Germany யை வலம் வரும் நியோராவின் மலிவு விற்பனை நீங்கள் வாழும் பிரதேசங்களுக்கு நியோரா நிறுவனம் நகர்ந்து வருகின்றது. அக்டோபர் ஐந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மொன்சன் கிளாட் பார்க் ஸ்ரீ நவசக்தி ஆலயத்தில். அக்டோபர் ஆறாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நெதர்லாந்து முருகன் ஆலயத்திலும் Neora Bollywood textiles and jewellery mega sale, buy two get one free. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இதுவரை Subscribe செய்யவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
சீனா நாட்டுக்கு உளவு பார்ப்போர் Germany நாட்டில் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள்.
அண்மை காலங்களாக சீனா நாட்டிற்கு உளவு செய்கின்ற பல நக நபர்களை ஜெர்மனுடைய உளவு அமைப்பானது கைது செய்திருக்கின்றது. அதாவது கடந்த ஏப்ரல் மாதத்தில் ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற கட்சியினுடைய அரசியல் பிரமுகர் கிராக் என்பவருடைய செயலாளராக இருந்த சீனா நாட்டைச் சேர்ந்த ஒரு நபரானவர் சீனாவுடைய உளவு அமைப்பிற்கு ஜெர்மன் நாட்டில் வேவு பார்த்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதே வேளையில் த நேற்றைய தினம் மற்றுமோர் சீன நாட்டு பெண்ணானவர் லைப்சிக் விமான நிலையத்தில் கடமையாற்றிய பொழுது லைப்சிக் விமான நிலையத்தினூடாக ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஆயுதங்கள், இந்த நாடுகளுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்ற என்ற விவரங்களை சீன நாட்டினுடைய உளவு அமைப்பிற்கு தெரிவித்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்க பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் ஜெர்மன் நாட்டில் வாழ்ந்து வருவதாகவும், இதே வேளையில் இவர் லைப்சிக் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற விமான நிலையத்தில் கொள்கலங்கள் வெளியேற்றம் சம்பந்தப்பட்ட அமை பிரிவில் கடமையாற்றியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் பல நுண்ணிய விடயங்களை கை கணனியிலிருந்து திருடியதாகவும் இந்த பின்னர் இதை சீனா நாட்டினுடைய உளவு அமைப்பிற்கு தெரிவித்ததாகவும் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது.
முப்பத்தாறு வயது பெண் ஒருவரை அவரது கணவன் கொலை செய்து புதைத்து வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நார்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள டெட்மோல்ட் என்ற பிரதேசத்தில் முப்பத்தாறு வயதுடைய ஒரு பெண்ணானவர் தனது கணவனால் கணவனால் கொலை செய்யப்பட்டு பின்னர் நிலத்தில் புதைக்க புதைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த முப்பத்தாறு வயதுடைய பெண்ணை கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் தொடர்பு இல்லாததால் இவரது உறவினர்கள் சந்தேகித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் போலீசார் இந்த இறந்த முப்பத்தாறு வயதுடைய பெண்ணினுடைய கணவரை விசாரணைக்கு உட்படுத்தியதாகவும், இதேவேளையில் இந்த கணவரானவர் முன்னுக்கு பின் முரணான செய்திகளை இந்த விடயத்தில் தெரிவித்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் பின்னர் போலீசார் இந்த இறந்த முப்பத்தி ரெண்டு வயதுடைய பெண்ணை இவரது வீட்டில் உள்ள நிலத்தில் புதைக்கப்பட்டுள்ள நிலையில் கண்டுபிடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் பின்னர் இந்த முப்பத்தி ரெண்டு வயதுடைய கணவனை தேடிச் சென்ற பொழுது இந்த கணவனானவர் என் மற்றுமொரு வீட்டில் தன்னைத்தானே சுருக்கிட்டு தற்கொலை செய்தது தெரிவிக்க தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த பெண்ணானவர் கணவனால் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள்.
தாளம் மீடியா சுவிட்சர்லாந்தில் முதல் முறையாக இசைஞானி இளையராஜா அவர்களின் மாபெரும் இசை நிகழ்ச்சியை இசை பிரியர்களுக்காக வழங்குகின்றார்கள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிலிக்ஸ்டீன் கோட் மூலம் பத்து வீத விசேட விலை கழிவை நுழைவுதல்களில் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். அக்டோபர் ஐந்தாம் தேதி பாசல் நகரத்தில் சென்ட் யாக்கோப் சாலில் உங்களை மகிழ்விக்க வருகை தருகின்றார் இசைஞானி இளையராஜா அவர்கள். டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ் கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் S K silks paradise Dortmund. ஜெர்மனியில் தேவாலயங்களில் அகதி தஞ்சம் கோருவோர் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ள அரசாங்கம் திட்டமிட்டு செயல்பட்டு வருகின்றது.
ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்டு இந்த அகதி விண்ணப்பமானது ஜெர்மனியின் சமஷ்டி அகதிகளுக்கான அலுவலகத்தினால் நிராகரிக்கப்படும் பொழுது சிலர் தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்வது வழமையாக உள்ளது. இதே வேளையில் இவ்வாறு தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்படும் பொழுது ஜெர்மனுடைய அரச அலுவலகங்களானது இந்த விடயத்தில் சில மெத்தன போக்கை கடைப்பிடிப்பதும் வழமையான விடயமாகும். இதே வேளையில் அண்மை காலங்களாக இவ்வாறு தேவாலயங்களில் அகதி விண்ணப்பத்தை மேற்கொள்கின்றவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை ஜெர்மன் அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் ஸ்வீடன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்ட ஆப்கானிஸ்தான் நபர் ஒருவர் ஒன்பது ஆண்டுகள் ஸ்வீடன் நாட்டில் வாழ்ந்ததாகவும் ஸ்வீடன் நாடானது இவரது அகதி விண்ணப்பத்தை முற்றாக நிராகரித்த நிலையில் இந்த நபரானவர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாகவும், இதே வேளையில் இது டப்ளின் ஒப்பந்த நகரத்துடைய விடயத்துடன் சம்பந்தப்பட்ட காரணத்தினால் ஜெர்மன் அரசாங்கமானது இவரை ஸ்வீடன் நாட்டிற்கு அனுப்புவதற்கு தீர்மானித்ததாகவும், இதே வேளையில் இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டவர் இந்த நாடு கடத்திலிருந்து தன்னை விடுவிப்பதற்காக ஹம்பர்கில் உள்ள தேவாலயம் ஒன்றுக்கு சென்று அங்கே அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்ட மேற்கொண்டார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு தேவாலயத்தில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்ட நபரை ஹம்பர்க் வெளிநாட்டவர் காரியமான காரியாலயமானது கைது செய்து உடனடியாக ஸ்வீடன் நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு இந்த தேவாலயத்தில் அகதி விண்ணப்பம் செய்த நபரை கைது செய்து உடனடியாக சுவீடன் நாட்டுக்கு அனுப்பிய விடயத்தில் பல தேவாலயத்தினுடைய உயர் அதிகாரிகள் தங்களது அதிர்ச்சியை தெரிவித்திருக்கிறார்கள். உத உதாரணமாக எவங்கலிஷ கிருஷ்ணங்க மைண்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சமய அமைப்பினுடைய முக்கிய பிரமுகர் கருத்து வெளியிடுகையில் தனக்கு இந்த விடயமானது பாரிய அதிர்ச்சியையும் அழுத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்.
Germany நாட்டில் சமூக உதவி பணம் பெறுவோர் மீது பெரும் நெருக்கடி ஏற்படுத்தப்படுகின்றது.
ஜெர்மன் அரசாங்கமானது சமுதாய பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு சில நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய புதிய சட்டம் ஒன்றை இயற்ற இருக்கின்றது. இதே வேளையில் இந்த உத்தேச புதிய சட்டத்திற்கு இன்று Germany யின் மந்திரி சபையானது தனது அங்கீகாரத்தை வழங்கியிருக்கின்றது. அண்மை காலங்களாக சமூக பணத்தில் வாழ்கின்றவர்கள் வேலை ஒன்றுக்கு சமூக திணைக்களமானது இந்த நபரை வேண்டும் பொழுது இவர்கள் சமூக பணத்தில் வாழ்ந்து கொண்டு வேலைக்கு செல்வதை தவிர்த்து வருகின்றார்கள் என்ற குரல்கள் ஓங்கி ஒலிக்கின்றன. இதன் காரணத்தினால் தற்போதைய அரசாங்கத்திற்கு பாரிய அளவு அழுத்தமானது எதிர்க்கட்சிகளிடமிருந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. இதன் காரணத்தினால் இந்த உத்தேச புதிய சட்டத்தின் மூலம் இவ்வகையானவர்களுக்கு சில சலுகைகளை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சமூக பணத்தில் வாழுகின்ற ஒருவருக்கு சமூக திணைக்களமானது வேலை ஒன்றுக்கு செல்லுமாறு வேண்டும் பொழுது இந்த நபரானவர் வேலைக்கு செல்லாத விடத்து இவருக்கு முப்பது சதவீதமான சமூக பணத்தில் வெட்டுக்கள் விழ விழும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் சமூக பணத்தில் வாழுகின்றவர்கள் ஓர் வேலைக்கு செல்லுமாறு சமூக பண திணைக்களமானது வேண்டுதலை விடுக்கும் பொழுது இவர் ஒரு நாளைக்கு ஒன்றரை மணத்தியாலம் வரை பிரயாணம் செய்யக்கூடிய நிலையில் இருந்தால் கூட இந்த இடத்திற்கு இவர் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற புதிய ஒரு சட்டத்தை ஜெர்மன் அரசாங்கமானது இயற்ற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சமுதாய பணத்தில் வாழுகின்றவர்கள் சட்டவிரோதமான முறையில் வேலை செய்கின்றார் என்பது சமுதாய திணைக்களத்துக்கு தெரிந்தால் உடனடியாக சமுதாய திணைக்களமானது சொல் என்று சொல்லப்படுகின்ற அமைப்புக்கு இந்த தகவல்களை வழங்க வேண்டும் என்றும் இந்த புதிய சட்டத்தில் தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் சில வெளிநாட்டுவர்களுக்கு, குறிப்பாக உக்ரைன் நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு வேலைக்கு செல்வதற்கு இவர்களுக்கு தூண்டுதலை ஏற்படுத்துவதற்காக சில மொழி அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கான வகுப்புகளுக்கு செல்வதற்கு அரசாங்கம் பல முதலீடுகளை செய்ய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
நேற்றைய தினம் இஸ்ரேல் இஸ்ரேல் மீது ஈரானானது பாரிய ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருந்தது. அதாவது ஈரானினுடைய தலைநகரத்திலிருந்து இஸ்ரேல் மீது இருநூற்றுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி தாக்கி இருக்கின்றது. அதாவது பாலிஸ்டிக் மிசைல் என்று சொல்லப்படுகின்ற இந்த வகை ஏவுகணையை ஈரானானது இஸ்ரேல் மீது தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ஈரானுடைய இந்த செயற்பாட்டுக்கு எதிராக கடுமையான இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று இஸ்ரேல் நாட்டுடைய படைத்துறை தளபதி தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இஸ்ரேல் நாட்டுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் கருத்து வெளியிடுகையில், இஸ்ரேலானது தனது கையை தனது கையை தானே சுட்டிருக்கின்றது என்றும் இதன் காரணத்தினால் வெகு விரைவில் அளவிட முடியாத பாரிய தாக்குதல் ஒன்று தம தமது அரச படைகளினால் ஈரான் மீது நடத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ஈரானானது தமது ச நாட்டுடைய சமய உயர் தலைவரான ஆயத்துல்லா ஹமேனி அவர்களை தலைமறைவான இடத்தில் மறைத்து வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ஏற்கனவே ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசான் நஸ்ருல்லா அவர்கள் கொலை செய்யப்படலாம் என்று இஸ்ரே ஈரான் நாடானது இந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கு தெரிவித்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் ஐபோன் உற்பத்தி நிறுவனமானது கடந்த காலங்களில் இந்தியாவின் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த ஐபோன் உற்பத்தியை ஊக்கப்படுத்தி இருந்தது. இதே வேளையில் கடந்த சில நாட்களுக்கு முதல் தமிழ்நாட்டில் ஐபோன் உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலையில் பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. இந்த தீ விபத்தின் காரணமாக தற்பொழுது சி அல்லது ஐபோன் உற்பத்தி நிறுவனமானது தமது சில உற்பத்திகளை மீண்டும் சீனாவில் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தீபாவளி தற்பொழுது நெருங்கியுள்ள நிலையில் இந்தியாவினுடைய சந்தையில் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ஐபோன்கள் விற்கக்கூடிய சூழ்நிலை இருந்தும் இந்த தீ விபத்தின் காரணமாக இவ்வகையான தொலைபேசிகளை விற்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் ஐபோன் உற்பத்தி நிறுவனமானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany யை வலம் வரும் நியோராவின் மலிவு விற்பனை நீங்கள் வாழும் பிரதேசங்களுக்கே நியோரா நிறுவனம் நகர்ந்து வருகின்றது. அக்டோபர் ஐந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மொன்சன் கிளாட் பார்க் ஸ்ரீ நவசக்தி ஆலயத்தில். அக்டோபர் ஆறாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நெதர்லாந்து முருகன் ஆலயத்திலும் Neora Bollywood textiles and jewellery mega sale, buy two get one free.